ஆண்டவராய் இயேசுவை பார்த்தீங்கன்னா, அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது it is too much for him, too too much for him. ஏன்னா அவர் இந்த பூமியில் வரும்பொழுது ஒரு கடவுளாக வரல, அவர் மனிதனாக இந்த பூமியிலே வந்தார். வார்த்தை மனு உருவானார் அப்படின்னு சொன்னா வார்த்தை மனு உருவானது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனு உருவானது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம போலவே பிள்ளைகளை போலவே மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். இப்ப சிலுவையில அவரை அடிக்க போறாங்க. ஒரு இடத்துல வேதம் சொல்லுகிறது, மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். நான் அதை படிக்கும் போது தான் ஒவ்வொரு தடவையும் பார்ப்பேன். எப்படி எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு அந்த கேடு அடைஞ்சிச்சுன்னா எவ்வளவு அந்த கேடு அடைந்தது. வேதம் சொல்லுகிறது, அவரை கண்ட யாவரும் பிரமிப்படைந்தார்கள். ஒரு கறிக்கடையில தொங்க விடப்படுகிற ஒரு கசாப்பு கடையில இருந்த ஒரு கரித்துண்டம் போலையா எப்படி இருந்தார். அவருக்கு அடுத்த அதிகாரத்தில் அதிலே போட்டிருக்க ஏசாயால, அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும் பொழுது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபமும் அவருக்கு இல்லை, ரூபமும் அவருக்கு இல்லை. So he was deformed. அந்த ரூபம் உருக்குலைக்கப்பட்டதாய் அவர் அந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்தார். It is too much for him. யோசிச்சு பாருங்க, அவருக்கு அது மாமிசத்திலும் இரத்தத்திலும் வந்த அவர் அத்தனை வேதனைகளை அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப அவர் சொல்றாரு, அந்த சூழ்நிலையெல்லாம் அவர் நெருக்கிற ஒரு நேரத்துல அவர் தான் பூமியில வந்தப்போ ஒன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். எதை இன்ட்ரடியூஸ் பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனை பிதான்னு அழைக்கிறத. அவர் தான் வந்து முதல் எடுத்தோடனே போல்டா ஒரு ஜூயிஷ் கம்யூனிட்டியில, யூத சமுதாயத்தில் அவர் வந்து சொல்றாரு, பிதா, என் பிதா அப்படின்றார். அது சாதாரண வார்த்தை இல்லை, அது தேவ தூஷணம். நல்லா தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு நம்ம சாதாரணமா பிதாவே அப்பான்றோம். அது யூதர்களுடைய சமுதாயத்தின்படி தேவ தூஷணம். ஒரு இடத்துல யோவான் 5வது அதிகாரத்துல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, யூதர்கள் கல்லறிய எத்தனிக்கிறார்கள். எதற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, நீ மனுஷனா இருக்கிற, நீ என் பிதா என்று நீ சொல்லுகிறதுனால நீ உன்னை தேவனுக்கு சமமாக்கி கொள்ளுகிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கல்லறிய வராங்க. பிதான்னு சொன்னா, என் பிதா அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பார்க்கிறோமா? அவருக்கு சமமாறும். ஏமே உங்க பொண்ணா உட்காந்துருக்கு பக்கத்துல, அம்மா பக்கத்துல நீ எப்படி உட்காரலாம்? அம்மாவை அப்படியே நீ மேலே உட்கார வச்சு நீ தரையில உட்காந்துருக்கணும்ல. நீ அம்மா பக்கத்துல உட்காந்துருக்கும் ஜம்முன்னு சம்மணம் கட்டி உட்காந்துருக்கு பாருங்க, தைரியமா உட்காந்துருக்கிற. ஏன்னா அது யாரு பக்கத்துல இருக்கிறது? உங்க மேடம் இல்லை, உங்க டீச்சர் இல்லை, எஸ்பெஷலி கணக்கு டீச்சர் இல்லை. ஏமே அம்மா தைரியமா உட்காந்துருக்கிறீங்க. ரெண்டு பேரும் சமமா உட்காந்துருக்கிறீங்க. உங்களை காட்டில் இவ்வளோ வயசு கம்மி உங்க பிள்ளை, அதனால நீங்க உட்கார வச்சிருக்கிறீங்க. இது சிம்பிள் எக்ஸாம்பிள். இது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். அப்ப நீங்க வந்து அவர் அப்பான்னு சொன்னீங்கன்னா, பிச்சைக்காரன்னு சொன்னீங்கன்னா it's a different. இது பிச்சைக்காரனை பக்கத்தில் உட்கார வைப்பீங்களா? You will not. சர்ச்சில் இருக்கும்போது ரொம்ப ஹோலியா யோசிப்போம், அப்படிலாம் நாங்கள் பாகுபாடு பார்க்கல பிரதர், நில்லுங்க. சில தராதரங்களை பார்க்கிறோம். ஆனா பிள்ளைன்னு சொன்னா சமமா உட்கார வச்சிடுறீங்க, எதுவுமே பார்க்கல. அதே மாதிரி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு, என் பிதா அப்படின்னு சொல்லும் பொழுது யூதர்களுக்கு கரெக்டா புரியுது பாருங்க. அந்த சமுதாயத்தினர் சொல்றாங்க, நீ சொல்றதுனால தேவதூஷணம் சொல்ற அப்படின்னா, you make yourself equal to God. இன்னைக்கு நமக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்களும் அவரை தேவன்னு கூப்பிடாத, கடவுள்னு கூப்பிடாத, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே. Amen. Our Father in heaven அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு எவன் இருக்கிறானோ இல்லையோ, I have a father in heaven. Hallelujah. இதை இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்ததே அந்த ஆண்டவராக இயேசு தான் பாருங்க. ஒரு தடவை கூட அவர் எனக்கு தெரிஞ்சு கடவுளேன்னெலாம் கூப்பிட்டாரான்னு தெரியல. ஏமேன். நானும் என் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்படிதான் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா ஒரு இடத்துல it is too much for him on the cross. அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை நெருக்கத்தின் நிமித்தமாய் வருகிறது. அவர் சொல்றாரு, ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு கதறார். My God my God அப்படின்றார். நான் அதை பார்க்க போகும்பொழுது யோசிச்சேன், என்ன ஆண்டவரே, சூழ்நிலையின் நெருக்கம் சில நேரத்துல ஏன் என்னை கைவிட்டீர்னு கதறாரு பாருங்க. அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, அது யோவான் 8ல வாசிக்கலாம். அவர் சொல்றாரு, என்னை அனுப்பினவர் எப்பொழுதும் என்னோட கூட இருக்கிறார், நான் அவருக்கு பிரியமானதை எப்பொழுதும் செய்யறதுனால அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை அப்படின்னு சொல்றாரு. What happened on the cross, Lord? What happened on the cross? என்ன நடந்தது சிலுவையில்? அவர் சிலுவையில் தொங்கும் பொழுது சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஒரு காரியம் சொல்றேன் பாருங்க. அடையாளம் தெரியாமல் இருக்கிற மனுக்குலத்தின் ஸ்தானத்திலே அவர் அடையாளம் தெரியாதவராய் சிலுவையிலே தொங்கினபடினாலே அவர் அப்படி கதறினார். ஹalleluya. That was our state. அதுதான் நம்முடைய நிலையா இருந்தது. நம்முடைய நிலை தான் தகப்பனாய் பிள்ளையாய் படைத்த அந்த ஆண்டவரை விட்டு தூர போய் இப்ப எங்கேயோ தூரமான ஒரு கடவுளை நோக்கி ஒப்பாரி வச்சு கூப்பிடுகிற ஒரு கூட்டமாக நம்ம மாறிட்டோம். பட் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு ரொம்ப சமீபமா இருக்கிறேன். இப்படி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அப்பா ஏமே. இப்ப அடையாளம் தெரியாமல் அடையாளத்தை மறந்து போன, அடையாளத்தை இழந்து போன மனுக்குலத்திற்காக இப்ப அவர் அடையாளம் தெரியாதவராய் சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். என் ஸ்தானத்திலும் உங்கள் ஸ்தானத்திலும் அவர் இருக்கிறபடினால அவர் சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? It was our state. ஆனா பாருங்க, எல்லாம் கூக்குரல் எழும்பி கொண்டு இருக்குது. அவரை சிலுவையில் அறையிறாங்க, அடிக்கிறாங்க, வைக்கிறாங்க, அவரை என்னென்னதெல்லாம் பேசி ஏசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கிறார். எல்லா பேச்சுகள் இருந்தாலும் சரி, அதே சொன்னவர், அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படியே வந்துட்டு கடைசியில் சொல்லும் பொழுது சொல்றாரு, பிதாவே என் ஆவியை உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தது பாருங்க, பிதாவே என்னுடைய ஆவியை உம்முடைய கரத்தில், பிதாவே என்றாரு. தேவனேன்னு அவரு கடைசியில் சொல்றாரு, சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, அவர் என் அப்பா தான்டா, நான் அவர் பிள்ளைடா. ஹல்லேலூயா. ஏமேன். இதை பார்க்கும் பொழுது எனக்கு அப்படியே வருது பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, whatever may happen in your life, never lose your identity. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க கடந்து சென்றாலும் உங்க அடையாளத்தை மாத்திரம் விட்டு கொடுத்துறாதீங்க. அவன் அதை தான் அடிக்க பார்ப்பான். அவர் உன்னை விட்டு தூரமா போயிட்டாரு, இப்ப கடவுள் உனக்கு கடாட்சம் பண்ணல. ஏய், கடவுள் கடாட்சம் பண்ணாம இருக்கலாம்டா, ஆனா எங்க அப்பன் எனக்கு கூட இருக்கிறாரா. ஹல்லேலூயா. My father. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, என் தேவன் என்னை கைவிட்டீன்றவர் கடைசியா சொல்றாரு, கை விட்டீர், கைய விட்டுட்டீர்ன்றாரு. ஆனா அங்க சொல்றாரு, பிதாவே அந்த கையில என் ஆவியை கொடுக்கிறேன். அந்த கையை நம்பலாங்க. அந்த அவர் கையை பிடிச்சாருன்னா கையை விடவே மாட்டார். ஹல்லேலூயா. Such a loving God. Hallelujah. புரிஞ்சு பாரு, அதான் ரொம்ப பிடிச்சு. பிதாவே, வாட் எவர், நான் இப்படி எழுதி வச்சிருக்கிறேன், சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர் என் தகப்பன், நான் அவர் குமாரன், அவர் ஒரு நாளும் என்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா.